ஏண்டி கேத்தரீனா, நீ கல்யாண பொண்ணுடி, இன்னமும் ரெட்டை ஜட குட்டை பாவாடை. கல்யாண பொண்ணுக்குள்ள கலையே இல்லையடி உங்ககிட்ட. இங்க பாரு, இப்ப நான் உன் ரெட்டை ஜடைய ஒத்த ஜடையா மாத்த போறேன். இனிமே நீ இந்த ரெட்டை ஜடையெல்லாம் போட்டுக்கிட்டு தெரியக்கூடாது, ஒத்த ஜடை தான் போடணும். அதே மாதிரி இதுக்கப்புறம் இந்த குட்டை பாவாடை சட்டையெல்லாம் போடக்கூடாது. ஏதாவது புடவை கிடவை இருந்தா கட்டுடி.
சின்ன பொண்ணக்கா, நீ வேணா என் ரெட்டை ஜடைய ஒத்த ஜடையா மாத்தி விடு. ஆனா இந்த புடவை கட்டுற வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்க்கா.
சரி சரி, கொஞ்சம் நேரா நில்லு.
எங்க கீர்த்தினா, உங்களால என் லைஃப்ல ஒரு நல்லது நடந்துச்சு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன சொல்றீங்க தமனா? என்னால உங்க லைஃப்ல ஒரு நல்லது நடந்துச்சா? என்னது? ஆமா, என்னுடைய சூர்யாவை தான் உங்களுக்கு முதல்ல பார்த்தாங்க. நீங்க கல்யாணமே வேணான்னு முடிவா சொன்னதால தான் சூர்யாவை அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தாங்க. சூர்யாவை பார்த்த உடனே எனக்கும், என்ன பார்த்த உடனே சூர்யாவுக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒருவேளை சூர்யாவை நீங்க வேணான்னு சொல்லலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சூர்யா கிடைச்சிருக்க மாட்டாருல்ல. சொல்ல போனா சூர்யா எனக்கு கிடைச்சதுக்கு நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். என் சூர்யா என்ன பண்றாரோ ஏது செய்யறாரோ தெரியல. என்ன நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவாரு. இவ ஒருத்தி, இவ புருஷன் இவளுக்காக அங்க ஃபீல் பண்றாராம். ஃபீல் பண்றாருன்னா இங்க ஏன்டி கிடக்குற? கிளம்பி போவேன் தானே. தமனா, நீ ஒண்ணும் ஃபீல் பண்ணாத. வேணா உன் ஹஸ்பண்ட கால் பண்ணி இங்க வர சொல்லு. கல்யாணத்து வரைக்கும் அவரும் இங்க உன் கூட இருக்கட்டும். சும்மா இருடி. இவ தனியா இருக்கும்போது இவ குடுக்கற குடைச்சல தாங்க முடியல. இதுல இவ புருஷனும் வந்து சேர்ந்துட்டா என் மாமா என் மாமா என் மாமானிட்டு இவ பண்ற அலப்பற சுத்தமா தாங்க முடியாதுடி. அது மட்டும் இல்ல, உன் வீட்டு சோத்து பானையில ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் இருக்காது பாத்துக்கோ. சரி சரி, ஏ சின்ன பொண்ணு, இந்த மாதிரி அவளுக்கு கொத்த ஜட போடுற, போட்டு விட்டுட்டு வாடி. இந்த கலாவை மாலாவெல்லாம் காணண்டி. பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் சிரிச்சு தொலையண்டி.
அவ எப்படி சிரிப்பா? அவளுக்கு தான் இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லையே.
விருப்பம் இல்லனா ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? கல்யாணம் வேணான்னு சொல்லி தொலைய வேண்டானே.
அவ எப்படி சொல்லுவா? அவங்க அம்மாவும் அண்ணனும் அவளை மிரட்டி தானே இந்த கல்யாணத்தை பண்றாங்க.
அவங்க மிரட்டுனாக்கா இவ ஒத்துக்கணுமா என்ன? எனக்கு பிடிக்கல, நான் இந்த மாப்பிள்ளைய கட்ட மாட்டேன்னு இவ கட்டாயமா சொல்லி இருக்கணும்.
அது எப்படி சொல்லுவா? இவளுக்கு தான் இவங்க குடும்பம் ரொம்ப முக்கியமாச்சே.
குடும்பம் முக்கியம்தான். குடும்பத்தை தூக்கி போட்டு உன்னை என்ன முன்ன மாதிரி ஓடவா சொன்னாங்க? இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், முத்து வர வரைக்கும் வெயிட் பண்றேன்னு சொல்லி இருக்கணும்.
அது எப்படி சொல்லுவா? இவளுக்கு தான் முத்து மேல கொஞ்சம் கூட காதலே கிடையாதே.
ஆமாமா, பணக்கார வீட்டு மாப்பிள்ள போற இடத்துல வசதியா வாழலான்னுட்டு இவங்க அம்மா தான் இவ மனச மாத்தி வச்சுட்டாங்களே. அப்புறம் எங்க இருந்து இவ மனசுக்குள்ள முத்து நினைப்பு இருக்கும்?
அதை தாண்டி நாங்களும் சொல்றோம், வேணான்னு சொல்லு, கல்யாணம் நின்னுடும்.
இங்க பாருடி கேத்தரினா, கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷமே இல்லாம ஒரு வாழ்க்கைய வாழறதுக்கு இப்பவே இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்து. கூட நாங்களா இருக்கிறோம், எங்களை மீறி உனக்கு ஒரு ஆபத்தும் வராது, நாங்க பாத்துக்கிறோம்டி. சரி, என்ன விடுங்க. வீட்ல அம்மாலாம் நலங்கு ஜாமான் வாங்குறதுக்கு போறதா இருந்தாங்க, என்கிட்ட வளையல் அளவு கேட்டிருந்தாங்க, நான் அதை கொடுக்கணும். நான் வரேன்.
ஏய் ஏய், நாங்க உன் வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருக்கிறோம், நீ என்ன வளையலுக்கு அளவு கொடுக்க போயிட்டு இருக்க?
பாத்தியாடி சின்ன பொண்ணு, அந்த அளவுக்கு இவ மனச மாத்தி வச்சுக்குது இந்த குடும்பம்.
இவளே எதுக்கும் ஒத்து வர மாட்றா. நாம வெறும் கையால முழம் போடணும்னா என்னத்த பண்றது?
ஒன்னத்தையும் பண்ண முடியாதுடி. வா, வெளியில மதியத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகுதான். பொண்ணு மூலியமா கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைச்சா முடியாது போல இருக்குது. சோத்து மூலியமா தான் கலவரத்தை உண்டு பண்ண முடியும் போல இருக்குது. வா. நேத்து செங்கல்ல தூக்கி போட்டு கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு பாத்தீங்க, இன்னைக்கு என்னத்தை தூக்கி போட போறீங்க? என்னத்தை போட போறமா? செங்கல்ல விட ஒரு அடி பெருசா இருக்கிற ஒன்ன தூக்கிக்கிட்டு போய் அப்படியே கொதிக்கிற குழம்புல தூக்கி போட்டு கல்யாணத்துக்கு வந்த தமனாவை பொண்ணு வீட்டுக்காரங்க தூக்கி குழம்புக்குள்ள போட்டாங்கன்னு கத்தி ஊரை கூட்டி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி கல்யாணத்தை நிறுத்த போறேன்டி. என்ன தூக்கி போட போறீங்களா? ஆள விடுங்கப்பா சாமி. நில்லுடி, ஏய் நில்லுடி. முத்து, பணக்கார வீட்டு பையன் மாப்பிள்ளையா கிடைச்சதாலதான் நான் உன்னை மறந்துட்டேன்னுட்டு எல்லாரும் என்ன தப்பா பேசுறாங்க. நீ என்னை விட்டுட்டு போனதால தானே இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை. ஏன் முத்து, என்னை விட்டுட்டு போன? நான் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்கிட்ட அவ்வளவு கெஞ்ச கெஞ்ச நீ என்னை விட்டுட்டு போன. ஆனா நான் நல்லாவே இல்ல முத்து. நான் பிச்சைக்காரியா இருக்கும்போது இருந்த சந்தோஷம் கூட இப்ப என்கிட்ட சுத்தமா இல்ல முத்து. நீ எங்க இருக்கிறேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
என்ன மறந்துட்டு நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். என்னை விட்டுட்டு போயிட்டல்ல. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாதவே என்னை விட்டுட்டு போயிட்டல்ல.
நம்ம ஓனர் வேற நமக்கு லீவே கொடுக்க மாட்டுறாரு. வேலை வேலை வேலைன்னுட்டு வேலையை தவிர வேற எதையுமே யோசிக்கவே விட மாட்டுறாரு. இப்படியே போனா நான் எப்பதான் போய் என் கேத்துவ பாக்குறது? அவர்கிட்ட போனாலே வேலையை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாரு. அவரும் அவங்க பையனுடைய கல்யாண வேலையில பிஸியா இருக்கிறாருன்னுட்டு நம்மளாலேயும் அவரை தொல்லை கொடுக்க முடியல. என்ன பண்றது இப்போ? கேத்துவ போய் ஒரே ஒரு தடவை பார்த்து, இப்போ நான் நல்ல நிலைமையில இருக்கிறேன் கேத்து, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இப்ப என்கிட்ட இருக்குதுன்னுட்டு சந்தோஷமா கத்தி சொல்லணும் போல இருக்குது. ஆனா எங்க முடியுது? ஒரு மாசம் வெயிட் பண்ண போய் கேத்துவ பார்க்கலான்னு சொன்னாரு. ஒரு மாசமும் ஓடி போய் தோ ஒரு 5-6 நாள் தான் இருக்குது. ஆனா என்னால இருக்க முடியலையே. கேத்து எப்படி என் மேல கோவமா தான் இருப்பா. ஆனா நான் போய் அவ முன்னாடி நின்னா அவ கோவமெல்லாம் பறந்து ஓடிடும். என் கேத்துவ பத்தி எனக்கு தெரியாதா? கேத்து, பொறுத்ததே பொறுத்த, இன்னும் ஒரு 5 நாள் தானே, பொறுத்துக்கோ, நான் ஓடி வந்துடுறேன். உனக்கு என் மேல எவ்வளவு கோவம் இருக்குதோ எல்லாத்தையும் என்ன அடிச்சியோ இல்ல திட்டியோ தீத்துக்கு என்ன? நான் உன் முன்னாடி வந்து நிக்க போற அந்த நாள் தான் நமக்கு கல்யாண நாளா இருக்கணும்னுட்டு நான் ஆசைப்படுறேன். இருந்தாலும் இது கொஞ்சம் பேராசை தான் இல்ல? பரவாயில்ல, ஆசை தானே, பட்டுக்குவோம்.
ஏமா நந்தினி, நம்ம தெருவுக்குள்ள ஏதாவது தடக்கடை போட்டுக்கிறாங்களா என்ன? என்ன சொல்றீங்க? நம்ம தெருவுக்கு தடை போட்டுக்கிறாங்களா? ஏன்? இல்லம்மா, நம்ம தெருவுல யாரும் சிரிக்க கூடாது, நடக்க கூடாது, பேசக்கூடாது, சண்டை போட்டுக்க கூடாதுன்னு ஏதாவது தடை போட்டுக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகமா இருக்குது. ஏன்னா நேத்துல இருந்து நம்ம தெருவே ரொம்ப அமைதியா இல்ல? நேத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தெருவுல காக்கா கத்தும், குருவி கத்தும், நாய் கத்தும், கூடவே ஒரு 4-5 பொம்பளைங்களும் கத்துவாளுங்க. ஒரு சத்தத்தை காணுமேமா. ஐயோ ஆண்டி, நம்ம தெருவுல இருக்கிற எல்லாரும் தான் கேத்ரினா கல்யாணத்துக்கு போயிட்டாங்கல்ல. சின்ன பொண்ணக்கா, முனியக்கா, மாலாக்கெல்லாம் இருந்தா எப்பவுமே ஒரே கலகலப்பா சண்டை சச்சரவுமா இருக்கும் தெருவே. அவங்க இல்லாததால அமைதியா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓ ஆமால, இப்பதாம்மா புரியுது. அவங்களாம் இல்லாததால தான் தெருவுக்கு இந்த நிலைமை போல இருக்குது. அது இருக்கட்டும், உங்க கூட்டமெல்லாம் கல்யாணத்துக்கு போகும்போது நீ எப்படி போகாம விட்ட? சின்ன பொண்ணு எங்க கிளம்புனாலும் அவளுக்கு ஒரு வாளும் கூடவே கிளம்பும். அந்த வாளே நீதான். நீ அம்மா போல.
போங்க ஆண்டி, கல்யாணமா முக்கியம்? எனக்கு நீங்க தான் ஆண்டி முக்கியம். யாரு? நானு. நான் உனக்கு அவ்வளவு முக்கியம்? ஆமா ஆண்டி, கண்டிப்பா நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம் ஆண்டி. சின்ன பொண்ணக்கா கூட கூட்டாங்க தான். வாடி, ஒரு வாரத்துக்கு எந்த தொல்லையும் இல்லாம நிம்மதியா ஜாலியா இருந்துட்டு வரலான்னு கூட்டாங்க தான். நான் தான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் ஆண்டி. பாத்தீங்களா ஆண்டி, சின்ன பொண்ணக்காவ உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு என்னம்மா நிலைமை? எனக்கு ஒரு நிலைமை இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன். உங்களுக்கு ஒரு நிலைமை இல்ல ஆண்டி, இருந்தாலும் அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்மளால விட்டுட்டு போயிருக்க கூடாதுல்ல, அத சொல்ல வந்தேன் ஆண்டி. சரி சரி, போயிட்டு வரட்டும். வீடு கொஞ்சம் அமைதியா இருக்குது, தெருவே கொஞ்சம் அமைதியா இருக்குது, ஊராவது ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்கட்டும், நீ விடு. என்ன இந்த ஆண்டி, எது சொன்னாலும் எடக்கு முடக்க ஒரு பதில சொல்றாங்க. அப்புறமா பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றாங்க? பிள்ளைங்க ரெண்டு பேரும் விளையாடி முடிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்குறாங்க ஆண்டி. அம்மா ஸ்கூலுக்கு போய்க்கிறா ஆண்டி, மாமாவும் கார்த்தியும் ஆபீஸ் போயிருக்காங்க ஆண்டி. இப்ப நம்ம ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கோம் ஆண்டி. சரிம்மா, நீ ஏதோ உன் ஆபீஸ் வேலையெல்லாம் வீட்ல இருந்து பாக்குறல, அந்த வேலை ஏதாவது இருந்தா போய் பாரு போ. ஆபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன் ஆண்டி. அப்புறம் சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் ஆண்டி. துணியெல்லாம் துவைச்சு காய வச்சுட்டேன் ஆண்டி. பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன் ஆண்டி. வீடு வாசலெல்லாம் தொடச்சிட்டேன் ஆண்டி. இவ என்ன ஒரு கேள்வி கேட்டா 9 கேள்விக்கு பதில் சொல்றா. இப்ப என்ன எதிர்பார்க்கறா என்கிட்ட? ஆண்டி, நான் வயசுல சின்னவளா இருந்தாலும் எவ்வளவு சீக்கிரமா வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கிட்டேன்ல ஆண்டி. ஆமா ஆமா நந்தினி, நான் கூட நீ வந்த புதுசுல சீக்கிரமா உன் புருஷனை பிரிச்சு இந்த வீட்டை விட்டு கூட்டிட்டு போயிடுவியோன்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஆமா ஆண்டி, நான் ரொம்ப நல்ல பொண்ணு. குடும்பத்தை பிரிக்காம புருஷனை பிரிக்காம இருக்கிற என்ன பாராட்டி பிரிக்க போற சொத்துல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பங்கு கொடுப்பீங்களா ஆண்டி?